ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க ஃபேஸ் ரீடர் முகச்சித்த Dr KaviMuraliKrishnan அவர்கள். அவங்க வழங்குற இந்த நிகழ்ச்சியை தான் இப்போ.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்னைக்கு நம்முடைய தட்சிணகாளி பக்தர்கள்ட்ட இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கணுன்றதுக்காக ஒரு சின்ன பதிவு. இது ரொம்ப முக்கியமான பதிவு. இப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக்கங்க, அல்லது நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிருங்க. நிச்சயமா எனக்கு நிறைய ஃபோன் கால்கள் வருது. திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, சாமி ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வௌவால் வந்துடுச்சு, அது நல்ல சகுனமா கெட்ட சகுனமா, என்ன ஆகும், அதுக்கு என்ன பண்ணணும், இப்படி பலவிதமான சந்தேகத்தோட பயத்தோட கேட்குறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நிச்சயமா அப்படிப்பட்ட பயத்தையும் சந்தேகத்தையும் விட்டொழிக்கலாம். இறைவன் அவனன்றி ஒரு அணுவும் அசையாதுன்றது ஒரு நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இந்த வௌவால் வருதுன்னா ஒரு கெட்ட அபசகுனமா அதே பெரியவங்க தான் சொல்லியிருக்காங்க. வௌவால் ஏன் வருதுன்னா, ஒவ்வொரு உயிரினங்களும் வாழக்கூடிய இருப்பிடங்கள் சூழ்நிலைகள் மாறும். ஆனால் வௌவால்ன்றதை பார்த்தீங்கன்னா அது ஒரு இருட்டான இடத்துக்கோ, ஒரு வாசங்கள் அதுக்கு தகுந்த ஒரு துர்நாற்றமான வாசங்கள் கூடிய இடத்துக்கோ, சரியான புழக்கங்கள் இல்லாத இடத்துலையோ, ஒரு கோயில் பார்த்தா ப பழைய இதெல்லாம் கதவெல்லாம் மூடி கீடி வச்சுட்டு எந்த வழியும் இல்லை காற்று போகாதுன்னா அந்த இடத்துல வௌவால்கள் வாழ இடம் பிடிச்சிக்கும். ஒரு இருட்டான இடமா இருந்தால் இடம் பிடிச்சிக்கும். ஒரு க்ளீன் இல்லாத இடமா இருந்தால் அது இடம் பிடிச்சிக்கும். அப்போ அதை தேடி வரும். அது நுகர ஒவ்வொரு நாய் எப்படி நுகர்ந்து வருது, எறும்பு எப்படி சர்க்கரையை நுகருது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு நுகர்வு இருக்கு இல்லையா? வௌவாலுக்கு அந்த தீய சக்தி, தீய ஒரு ஒழுக்கம், சுகா சுகாதாரம் இல்லாத தேடக்கூடிய இடமா அது வரும். இதுதான் இயற்கை. அப்போ நம்ம வீட்டில் வௌவால் வருதுன்னா நம்ம வீடு சுத்திகர சுத்தகரமா இல்லை, நம்ம மனம் மனதில் வர எண்ணங்கள் சுத்தமா இல்லை, இல்லை அங்கே புழக்கங்கள் வந்து போறவங்க சரியா இல்லைன்றது நமக்கு அடி அறிகுறி காட்டும். வௌவால் வர்றதால கெட்டதில்லை, கெட்டது இருக்கிறதால அது வருதுன்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இருக்கட்டும். ஆனால் இந்த வௌவால் வந்தவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, வெரி சிம்பிள், பயப்பட தேவையில்லை. முதல்ல உங்களுக்கு பிடித்த தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம், பக்கத்தில் எங்கே தெய்வக்கு கோயில் இருக்கோ அங்கே போயிட்டு உங்கள் குடும்பத்தார் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. தெய்வத்துக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு அபசாவனம் எங்களுக்கு தென்பட்டிருக்கு, அதிலிருந்து நான் விலகணுன்ற பிரார்த்தனையோடு அந்த ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தெய்வத்துக்கு ஒரு காணிக்கை போட்டு வாங்க. அடுத்து முக்கியமாக என்ன செய்யணும்னா, அந்த வீடை சுத்தி படுத்த முதல்ல வீடை சுத்தப்படுத்தணும். ஒற்றெல்லாம் அடித்து சுத்தப்படுத்தி உடஞ்சி சாமான்லாம் வெளியே போட்டு சுத்த வீடை வந்து அழகுபடுத்திட்டு உங்கள் ஊரில் இருக்க ஒரு பிராமணரை கூப்பிட்டு ஒரு கணபதி ஹோமம் அல்லது ஒரு லக்ஷ்மி ஹோமம், ஒரு நவகிரக ஹோமம் இப்படி ஹோமத்தை பண்ணுங்க. அந்த ஹோமம் பண்ணுறதால அந்த இடம் புத்துயிர் பெறுகிறது. மந்திரத்தால், மூலிகை வாசத்தால், நல்ல எண்ணத்தால், தெய்வ பிரார்த்தனையால் இவ்வளவு விஷயம் சேரும்போது அந்த வீடு ஒரு புத்துயிர் பெற்றும். ஆகையால ஒன்று தெய்வத்துடைய பிரார்த்தனை முதல்ல வைங்க. ரெண்டாவது கணபதி ஹோமம் அல்லது லக்ஷ்மி ஹோமம் அல்லது நவகிரக ஹோமம், இப்படி உங்களுக்கு எப்படி வசதி வாய்ப்பு இருக்கோ அதை அழகாக செய்து முடிங்க. அப்படி செய்து முடிச்சுட்டா அந்த வௌவால் வந்து போனதுக்கான தோஷம் நிச்சயமாக விலகிடும். நல்ல பொருள். அப்போ தூய ஒரு பிராண சக்தி அங்கே உருவாயிடுது இல்லை, நல்ல சக்தி எனர்ஜி வந்துடுது இல்லை, தெய்வ நிலை வந்துடுது இல்லை. அதனால ஹோமம், இந்த ஹோமம் பண்றதால என்ன நடந்துடும்னா அதுவும் முழுக்க முழுக்க விஞ்ஞானமானது. ஹோமம் பண்றதால நல்ல மூலிகை விறகுகள், சமத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, மாங்காய், பலா, வேம்பு, இப்படி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும். அப்படி சமத்துக்களால் எரியப்படுறது. அப்படி எரியப்படுறது நெய் விடுவோம், பசு நெய் விடுவோம், பசு விரட்டி வைப்போம். இதெல்லாம் ஹோமத்துக்கான விஷயங்கள். இதெல்லாமே விஞ்ஞானபூர்வமான தூய்மையானது. அப்படி பசு நெய், பசு விரட்டி நல்ல மூலிகையான விறகுகளால் சமத்துக்களால் எரிக்கப்படுவதால் அங்கு ஒரு நல்ல தூய்மையான சக்தியான எனர்ஜியான ஒரு ஒளிப்பிழம்பு உருவாகுது. அந்த ஒளிப்பிழம்பு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய யாகங்கள் ஹோமங்கள் பண்ற பிராமணர்கள் நூத்தி எட்டு திரவியங்களை கொண்டு வருவாங்க. அதுவும் எல்லா மூலிகைகள் காட்டுல விளையிறது. அது வேரா இருக்கும், தலையா இருக்கும், விதையா இருக்கும், கனியா இருக்கும், எல்லாமே காஞ்சி ஒரு பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். அதெல்லாம் போடுவாங்க. சில பேர் ஐம்பத்தி நாலு வாங்கிட்டு வருவாங்க. ஏதோ நம்மளால முடிஞ்சு அப்படிப்பட்ட மூலிகைகள் இந்த பசு நெய் விறகால் எரியப்பட்ட தீயில போடும்போது அந்த மூலிகைகள் சாம்பல் ஆகும்போது ஒரு நல்ல ஆரோக்கியமான புகை மண்டலம் வரும். அந்த புகை மண்டலத்தால் தீய சக்திகளும் புழு பூச்சிகள் இருந்தாலும் எல்லாமே விரட்டிடும். இதுதான் விஞ்ஞானம். அந்த காலத்துலலாம் கிராமத்துல ப மஞ்சம் புழு குடிசை வீடா இருந்தா அப்பப்போ சாம்பிராணி புகப்படுவாங்க. ஏன்னா தேள் பூராலாம் வரக்கூடாதுன்றதுக்கு.
கெட்ட சக்திகளும் கெட்ட பூ ஒரு விஷப்பூச்சிகளும் வராத இருக்கிறது தான் இந்த ஹோமங்கள். அப்போ இந்த ஹோமம் பண்ணுறது எவ்வளோ நல்லது. ஹோமம் பண்ண முடியல, எனக்கு வசதியே இல்லைன்றவங்களுக்கு ஒரு சிறிய பிரகா பரிகாரம் சொல்கிறேன். இது எல்லாருக்கும் இல்லை, வா பண்ண முடியலன்றவங்களுக்கு உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சக்தி கோயிலுக்கு போங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பித்தளை சொம்பு எடுத்துட்டு போங்க. ஒரு லிட்டரு அரை லிட்டர் சொம்பு, அதில் தண்ணி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. மஞ்சள் தூளை கலந்து வைங்க. அப்போ மஞ்சள் தண்ணி இருக்கும். அப்போ அந்த மஞ்சள் தண்ணி மேலே ஒரு கற்பூர கட்டியை ஏற்றி அதில் எரிய விடுங்க. அந்த தண்ணி மேலே மிதக்கும், எரியும். அந்த ஒளிப்பிழம்பு எரியிற வரைக்கும் உங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. அல்ல நல்ல ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஒரு சின்ன ஹோமம் மாதிரி தான் இது கூட கணக்கு. ஆனால் எல்லாருக்கும் பொருந்தாது. செய்ய முடியலன்றது தெய்வத்துக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ஏழ்மையான சூழ்நிலை சூழ்நிலைக்காரமாக இதை செய்யலாம். அப்படியே அந்த ஜோதி எரியிற வரைக்கும் பிரார்த்தனைகளை செய்து அங்க இருக்கிற சக்தியை வேண்டிக்கங்க. அப்போ உங்களுடைய பிரார்த்தனை அந்த அக்னியால் கிரகிக்கப்படுகிறது. அந்த கோயில் இருக்கிற தெய்வ சக்தி அந்த அக்னி கிரகிக்கப்படுது. அந்த நீங்க சொல்ற ஸ்லோகத்தால் அந்த அக்னி கிரகிக்கப்படுது. கிரகித்த எல்லா சக்தியும் அந்த கலசத்தில் இருக்கிற தண்ணியில இறங்கிடும், சொம்புல இருக்கிற தண்ணியில இறங்கிடும். அந்த தண்ணியை பயபக்தியோட கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வந்த ஒரு பாடு ரெண்டு வேப்பலை கொத்தை போட்டு வீட்டுல எல்லா மூலையிலும் தெரியுங்க. சமையல் ரூம்ல இருந்து, பூஜை அறையிலிருந்து, படுக்கை அறையிலிருந்து, பாத்ரூம்ல இருந்து எல்லா இடத்துலையும், ஹால் கீழ் எல்லா இடத்துலையும் தெளிங்க. கெட்ட சக்திகள் நிச்சயமாக தெய்வ அருளால் போயிடும், உங்களுடைய பிரார்த்தனையால் போயிடும். ஆனால் பயப்பட தேவையில்லை. வௌவால் வருதுன்றதுக்கு இது நிறைய பேர் கேட்டுன்னு இருக்குங்க. லேட்டஸ்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒரு மூணு நாள் கா ஃபோன் கால் வந்துருச்சு எனக்கு. அதனால தான் இந்த பதிவு. அதனால கெட்ட சகுனம் என்பதில் அப்படி கெட்ட சகுனமாக மனதில் பட்டால் இந்த மாதிரி தூய பிரார்த்தனைகளால், நல்ல யா ஹோமங்களால், தெய்வ அருளால், குரு அருளால் அதெல்லாம் மாற்றிக்க முடியும். நம்பிக்கையோடு இருங்க, சரியா? எல்லாம் வல்ல என் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். சந்திப்போம், சாதிப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.